இன்றைக்கி நம்ம வீடியோவில் biryani டேஸ்ட்டில் சூப்பரான தக்காளி சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். பாஸ்மதி அரிசி எடுக்காமல் வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசியில் தான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு biryani இலை, ஒரு துண்டு ப பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நான் சின்ன டீஸ்பூனில் தான் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாடையெல்லாம் போகட்டும். தக்காளி சாதம் செய்யும்போது பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நான் மூணு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது அவ்வளோவா காரம் இருக்காது. இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு தயிர் வேணான்னா நீங்கள் எலுமிச்சை பழம் கூட பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், முக்கால் டீஸ்பூனுக்கு தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் அந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போகும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ எடுத்துருக்கிற கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதே கிண்ணத்தில் நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன் is to two சேர்த்துக்கோங்க சாப்பாட்டு அரிசிக்கு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அரிசியை அரை மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணும். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. நான் அரை மணி நேரம் ஊற வச்ச சாப்பாட்டு அரிசியை சேர்த்துக்கிறேன். இது புழுங்கல் அரிசி.
இப்போ சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கலந்து விட்டுட்டு நீங்கள் லெமன் சேர்க்கறது இருந்தால் இந்த டைமில் கூட சேர்த்துக்கோங்க. நான் தயிர் சேர்த்துட்டேன், அதனால் லெமன் சேர்க்கல. இப்போ மூடி போட்டு ரெண்டு விசிலுக்கு விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ப்ரெஷர் அடங்குந்தா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான thakkali sadam ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட thakkali sadam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Lukshiga Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.